அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா CAREFULNESS. அதென்ன கேர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குரிய dictionary meaning careful is making sure of avoiding potential danger அப்படி கொடுத்துருக்காங்க. அதோட காசியஸ் அப்படின்ற இதுவும் கொடுத்துருக்காங்க. Cautious to avoid or protect something from harm. அதாவது மிகுந்த கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் அவங்க கேர்ஃபுல்னஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேஷண்ட்டு நம்மகிட்ட வரும்போது உள்ளே வரும்போதே ரொம்ப ஒரு கவனத்தோடு வருவாங்க. உட்கார்றது வந்து சேரை வந்து பார்த்து உட்காருவாங்க, நம்ம பிடிச்சிக்கிடுவாங்க. இந்த மாதிரி பேச வார்த்தைகளையும் ரொம்ப கவனமாக பேசுவாங்க. இதுக்கு சைனா, கிராஃபைட்டிஸ், ஸ்ட்ரமோனியம், சல்ஃபர் முக்கியமான மருந்துகள். அதோட Aurum, Baryta carb, Ignatia, Iodum, Nux vomica, Pulsatilla and Rhus tox Sepia இந்த மாதிரி மருந்துகளும் கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு இது எக்ஸாக்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா சில இழப்பீடுகளை நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆழமான எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு பதட்டத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் CAREFULNESS நம்ம பயன்படுத்த மாட்டோம் ப்ராக்டிஸில். மற்ற ரூப்ரிக்கோடு சேர்ந்து இந்த ரூப்ரிக்கையும் நம்ம பயன்படுத்தலாம். இதுக்குரிய கிராஸ் ரூப்ரிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா cautious, fastidious, rest cannot when things are not in proper place. சரிங்களா? இதெல்லாம் கிராஸ் ரூப்ரிக். ஓகேங்களா? ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரூப்ரிக் என்னன்னு கேட்டிங்கன்னா கேர்ஸ் ஒரிஸ் ஃபுல் ஆஃப். அதென்ன கேர்ஸ் ஒரிஸ் ஃபுல் ஆஃப்னா it is about the quality to be excessively concerned about the health, welfare and protection of a particular person. ஒரு கரிசனம் காட்டுதல் அல்லது அவர்கள் மீதான ஒரு பராமரிப்பு அல்லது அவர்களை பற்றிய ஒரு வருத்தம். இது நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஒரு அம்மாவாக இருக்கலாம். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிறரை பற்றின அதீதமான கரிசனம், அதீதமான வருத்தம், அவர்களை பற்றின ஒரு அக்கறை இருந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம ப்ராக்டிஸில் கண்டிப்பாக அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு ரூப்ரிக்காக தான் இருக்கும். சில பெரியவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேர பிள்ளைகளை, மற்ற மகங்களை எல்லாரையுமே நல்லா பராமரிச்சுப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்களால தாங்கவே முடியாது. ஆனால் அவங்க பக்கத்தில் யாரையும் வரவிட மாட்டாங்க.
இதுக்கு என்ன ரூப்ரிக்னு கேட்டிங்கன்னா cares worries full of with aversion to company. இதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெமடி கோணையம் மேக்குலேட்டம், அப்புறம் அதோட நேட்ரம் மியூரியாட்டிக்கம். இது ரெண்டு மருந்துகள் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். அடுத்து cares worries full of constitution undermined by. இவங்க இப்போ அடுத்தவங்களுக்கு கரிசனம் பார்க்கறதுக்குனே பிறந்தவங்க, அதனால ஃபிசிக்கலாகவும் அஃபெக்ட் ஆவாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? So cares worries full of under constitution undermined by, இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. அடுத்து cares worries full of domestic affairs about. நம்ம வீட்டில் ஒன்று அம்மா அப்பாவுக்கு ஏதாவது முடியல, ஒரு யாரெல்லாம் தன்னை கேர் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு முடியலை அப்படின்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இதுக்கு cares worries full of domestic affairs about. இதில் முக்கியமான மருந்துகள் பெரட்டாகார்ப், செப்பியா, பல்சட்டேலா. சரிங்களா? அடுத்து cares worries full of headache during, தனக்கு தலைவலி இருக்கும்போது அடுத்தவர்களை பராமரித்து கொள்ளுதல். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. அதே மாதிரி cares worries full of with nervous trembling, அவங்களுக்கு நரம்பில் ஒரு பதட்டத்தோட படபடப்போடு இருப்பாங்க, அப்போது அவங்களுக்கு அந்த கரிசனத்தோடு இருக்கிற தன்மை. இதுக்கு மெடோரினம் ஒற்றை மருந்து. ரைட். அடுத்து cares worries full of others about, மற்றவங்களை பற்றி மட்டுமே அவங்க கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இதுக்கு arsenicum album, causticum, cocculus, ignatia, lachesis and sulphur, zincum metallicum. அடுத்து cares worries full of quietly, ரொம்ப அமைதியாக எந்த விதமான ஒரு இது இல்லாமல் அடுத்தவங்கள கேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு காஃபியா ஒற்றை மருந்து. நம்ம எல்லாருமே இப்போ காஃபியான எக்ஸைட்டேஷன், ஸ்டிமுலேஷன், ஒரு ஒரு ரொம்ப ஒரு துள்ளலோடு இருக்கக்கூடிய ஒரு ரெமடின்னு தெரியும். பட் அடுத்தவங்களை பார்த்துக்கும் போது அது மிக அமைதியாக நடந்து கொள்ளும். சரிங்களா? ரைட். அடுத்து cares worries full of relatives about about தன்னுடைய உறவினர்களை பற்றின ஒரு கவலை, கரிசனம், வருத்தம். இதுக்கு வந்து arsenicum album, causticum, hepar, lachesis, rhus tox, spigelia, zincum metallicum முக்கியமான மருந்துகள். அடுத்து cares worries full of uterine displacement in, அதாவது யூட்ரஸ் கம்ப்ளைண்ட் அப்போ மற்றவர்களை பற்றி, முக்கியமாக அந்த யூட்ரைன் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்போ பிறரை பற்றி அவங்கள மேலே அக்கறை எடுத்துக்கக்கூடியதுக்கு சல்ஃபர் ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து இதே தன்மை வேக்கிங் ஆன், எந்திரிக்கும் போது பிறரை பற்றின கவலை, அதற்கு அலுமினா ஒற்றை மருந்து. சரிங்களா? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ரூப்ரிக் கொடுத்துருக்காங்க. Cares worries full of symptoms disappear during, அவங்களுக்கு அடுத்தவங்களை பற்றி க இது பார்த்துக்கும்போது அவங்களுக்கு தன்னிட்ட இருக்கக்கூடிய நோய்க்குறிகள் வந்து மறைஞ்சு போயிடும். இதுக்கு மெர்க் அயோட் ஃப்ளேவேட்டம் ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். இந்த மாதிரி கேர்ஸ் ஒரிஸ் ஃபுல்லாக நம்ம எல்லாருமே அன்றாடம் நம்ம ஃபேமிலிலையும் பார்த்துருப்போம். பேஷண்ட் வரவங்களே சொல்லுவாங்க, என்ன சார் பண்ணுறது, வீட்டில் முடியாத அப்பா அம்மா இருக்காங்க, நான் அப்படி பார்த்துக்கணும், இப்படி நிறைய கேஷுவலாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதை நம்ம நிறைய வருஷம் மிஸ் பண்ணியிருப்போம். பட் இது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் எக்ஸாக்டாக அந்த பேஷண்ட்டோட சிமிலிமத்தை கண்டுபிடிக்க முடியும். இதை நான் வந்து நிறைய தடவை அந்த கோணைய மேக்குலேட்டத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், நேட்ரம் மியூரியாட்டத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேசஸ்க்கெலாம் இந்த கேர்ஸ் ஒரிஸ் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய கேஸ் சொல்கிறத காட்டிலும் டாக்டர் கௌரங்கோட கேஸு நான் சொல்கிறேன். அவர் வந்து வெர்டிகோ ஒரு பேஷண்ட்டு. அந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த லேடி தன்னோட மாமியார் மாமனாரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. வந்ததுலேருந்து அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. மாமியார் மாமனாரை வந்து குறையே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த மாமனார் மாமியார் இவ்வளோ பார்த்தும் அவங்கள இன்சல்ட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. ரொம்ப ரூடாக நடந்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. ஸோ அவர் என்ன ருப்ரிக் போடான்னு கேட்டிங்கன்னா, ailment from rudeness of others, sadness insult from cares worries full of others போட்டு அவங்களுக்கு காக்குலஸ் கொடுக்குறாங்க. ஸோ காக்குலஸ் கொடுத்தவனையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தம், இன்சல்ட் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு சோகம் எல்லாமே மாறிடுது. வெர்டிகோவும் கன்சிடரபிளாக நல்லாவே குறைஞ்சிருது. சரிங்களா? இந்த மாதிரி CAREFULNESS பயன்படுத்தியோ அல்லது கேர்ஸ் ஒரிஸ் ஃபுல் ஆஃப் பயன்படுத்தியோ நீங்கள் ஏதாவது கேசஸ் பார்த்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.